இன்று ஆகஸ்ட் பதினேழு பிறந்தநாள் காணும் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநிலங்களில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது அண்ணன் எழுச்சி தமிழரின் பிறந்தநாள். எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் தமிழர் எழுச்சி நாள். ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக சட்டம், சமூகம், அரசியல் என பல்வேறு துறைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். தன் இனத்தின் விடுதலைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தலைவன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கருத்தியல் தமிழ் தேசியம், அம்பேத்கரிசம், சமூக நீதி, மதச்சார்பின்மை இந்தியாவில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தலைவன் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர். சமூக நீதி வெல்லும், அதை வரலாறு எடுத்து சொல்லும். புதியதோர் உலகம் படைப்போம், கெட்ட போரிலும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்ற கோட்பாட்டை மனதிலேற்றிக் கொண்டு அண்ணன் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.